சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.
வணக்கம் என் தமிழ் உறவுகளே. இழந்த அனைத்தையும் மீண்டும் பெறவும், வேலையின்மை பிரச்சனை நீங்கவும், திருமண தடை, குழந்தை பாக்கியம் உண்டாகவும் 5 திங்கட்கிழமை பால் அபிஷேகம் செய்து மாலை சாற்றி வழிபட்டால் நிச்சயம் பலன் தரும் ஒரு அற்புதமான சிவாலயம் தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த கோவில் எங்கே இருக்குது, எப்படி இருக்குது, இங்கே எந்த மாதிரியான பரிகாரங்கள்லாம் நடக்குது, எப்படிப்பட்ட பூஜைகள்லாம் நடக்குது அப்படின்றதையும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம். சென்னையிலேருந்து போகும்பொழுது மேல் மருவத்துறை அடுத்து அச்சிரப்பாக்கம் என்னும் ஊரில் வஜ்ரமலை என்ற மலையில தான் இந்த கோவில் இருக்குது. சென்னை டு திருச்சி நேஷ்னல் ஹைவேல போகும்பொழுது 100 மீட்டர் தூரத்தில் தான் இந்த கோவில் இருக்குது. ரோட்டில் போகும்பொழுதே மலையின் மேலே இந்த கோவில் நம்ம கண்ணுக்கு தெரியும். கோவிலுக்கு வர்றதுக்கான சரியான வழியையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. 1500 ஆண்டுகள் மிக பழமை வாய்ந்த கோவில். இங்கே இறைவனின் திருநாமம் ஸ்ரீ பசுபதீஸ்வரர். கோவிலுடைய பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மரகதாம்பிகை உடனுறை பசுபதீஸ்வரர் ஆலயம். இந்த கோவிலுக்கு சின்ன திருவண்ணாமலைன்னு இன்னொரு பெயரும் இருக்குங்க. எப்படி திருவண்ணாமலையில் மலையை சுற்றி 14 கிலோமீட்டர் தூரம் கிரிவலம் வருவாங்களோ அதே போல் இந்த வஜ்ரகிரி மலையிலையும் பங்குனி மாதம் பௌர்ணமியில் பல பக்தர்கள் மலையை சுற்றி கிரிவலம் வருவாங்க. இந்த மலையில் அரிய வகை மூலிகைகள் இருக்கிறதுனால பௌர்ணமி நேரத்தில் நிலவின் ஒளிக்கதிர்கள் மூலிகையின் மீது படுது. அந்த மூலிகை காற்றை பக்தர்கள் சுவாசிக்கிறதுனால பல நோய்களும் குணமாகுது. மலையின் மீது ஏறுவதற்கு படிக்கட்டு வசதிகள் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த படிக்கட்டுகள் மூலமாக ஏறி போய் தான் நம்ம மேலே இருக்கிற பசுபதீஸ்வரரை தரிசனம் பண்ணணும். இந்த மலையில சித்தர்கள் இன்றளவும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த கோவிலுக்கு வரும் சிவனடியர்களுக்கு சித்தர்கள் காட்சி கொடுத்ததாகவும் இந்த ஊர் மக்கள் சொல்றாங்க.
படிக்கட்டுகளை ஏறிக்கிட்டே இந்த ஆலயத்தின் தல வரலாறு என்னன்னு நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். முனிக்குமாருக்கு இறைவன் காட்சி கொடுத்த இடம்தான் இந்த வஜ்ரகிரி மலை. முனிக்குமார் அப்படின்றவர் ஒரு சித்தர். அவர் சுவாமியிடம் காட்சி கொடுக்குமாறு வேண்டினார். சிவபெருமான் தாரகன் வித்வன்மாலி என்ற அசுரனை இந்த மலையில தான் சம்ஹாரம் செய்தார். அப்பொழுதுதான் முனிக்குமாருக்கு காட்சி கொடுத்தார். அப்பொழுது சுவாமி அனல் ரூபமாக ஆக்ரோஷமாக இருந்ததுனால அந்த அனல் தாங்க முடியாம முனிக்குமார் எரிந்து சாம்பலாயிட்டாரு. மேலிருந்து பார்க்கும்பொழுது இந்த இடம் ரொம்பவே அழகா தெரியுது. முனிக்குமார் இறந்து சாம்பலான பிறகு மீண்டும் சிவபெருமான் சுய நினைவுக்கு வந்து முனிக்குமாரை உயிர்ப்பித்தார். அதனாலதான் இந்த மலைக்கு வஜ்ரகிரி மலை என்ற பெயரும் வந்திருக்கு. திருக்கார்த்திகை, சிவராத்திரி, கந்தசஷ்டி, வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி, பிரதோஷம் போன்ற நாட்களிலும் இங்கு விசேஷமாக பூஜைகள் நடைபெறுது. பொதுவாக நம்ம எந்த காரியங்கள் செய்ய நினைச்சாலும் முழு முதற் கடவுளான விநாயகரை வணங்கிய பின்பே அந்த காரியத்தை நம்ம செய்ய ஆரம்பிப்போம். அதுபோல தான் இந்த கோவிலில் தேர் திருவிழா நடந்தது. திருவிழாவின் பொழுது விநாயக பெருமானை வழிபடாமல் தேரை இழுக்க நினைத்தனர். அப்பொழுது அச்சு முறிந்து இரு பக்கமும் சக்கரங்கள் வீழ்ந்தது. அதனால தான் இந்த ஊரின் பெயர் அச்சி இருபக்கம் என்றும் வழங்கப்பட்டு வந்தது. அச்சி இருபக்கம் என்பதே காலப்போக்கில் அச்சிரப்பாக்கம் என்றும் மாறியது. படிக்கட்டுகளை ஏறும் பொழுதே வழியில இங்க கால பைரவர் சன்னதி இருக்கு. நம்ம அங்க போயிட்டு பார்க்கலாம். இதுதாங்க கால பைரவர் சன்னதி. இங்க நம்ம கால பைரவரை தரிசனம் பண்ணிக்கலாம். பைரவர் தீய சக்தி, செய்வினை, பில்லி சூனியம் போன்றவற்றிலிருந்து பாதுகாப்பவர். அதனால கால பைரவரை வழிபட்டால் தீய சக்திகளிலிருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ளலாம். கால அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி, பைரவ அஷ்டமி போன்ற நாட்களில் கால பைரவரை வழிபடுவது சிறப்பு. முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானை இங்கே நம்ம தரிசனம் பண்ணிட்டு மறுபடியும் நம்ம மலையை ஏற ஆரம்பிக்கலாம். விநாயகர் சன்னதியிலிருந்து வரும்பொழுது இங்கேயும் வழியில ஒரு அழகிய விநாயகர் சிற்பம் இருக்குங்க. பார்க்கறதுக்கே ரொம்பவே அழகா பழைய காலத்து சிற்பமாக இருக்கு. விநாயகரையும் கால பைரவரையும் தரிசனம் பண்ணிட்டு மறுபடியும் இப்போ நம்ம மலையை ஏற ஆரம்பிக்கிறோம். 1500 ஆண்டுகள் மிக பழமை வாய்ந்த கோவில். சோழர் காலத்தில் கட்டப்பட்ட கோவில்களில் இந்த கோவிலும் ஒன்று. இப்போ நம்ம முருகன் சன்னதியை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதை தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் முருகன் சன்னதி. இப்போ நம்ம அங்கே தான் போய்கிட்டு இருக்கோம்.
இப்போ நம்ம முருகன் சன்னதிக்கு வந்துட்டோம். இங்கு முருகப்பெருமான் ஸ்ரீ வள்ளி தேவசேனையுடன் மயில் மீது அமர்ந்தபடி 6 முகங்களுடனும் 12 கைகளுடனும் காட்சி தருகின்றார். இங்க நம்ம சுவாமியை தரிசனம் பண்ணிக்கலாம். இந்த வஜ்ரகிரி மலையின் காவல் தெய்வமாக வடிவேலன் இருக்காரு. முருகனை தரிசனம் பண்ணிட்டு கொஞ்ச தூரம் படிக்கட்டுகள் ஏறி வந்தோம் அப்படின்னா இங்க ராஜராஜேஸ்வரி அம்மன் சன்னதி இருக்கு. படிக்கட்டுகள் ஏறும் பொழுதே வழியிலேயே நம்ம சன்னதிகளை பார்க்கலாம். இங்க ராஜராஜேஸ்வரி அம்மனை நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஒரு அழகான சிற்பம் தாங்க இங்க இருக்கு. ராஜேஸ்வரி அம்மனை தரிசனம் பண்ணிட்டு வந்ததும் படிக்கட்டுகள் சமதளமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது கொஞ்ச தூரம் சமதளமாக நடக்கிற மாதிரி, அப்புறம் ஒரு 2 படிக்கட்டுகள் ஏறுற மாதிரி இருக்கும். சிவராத்திரியில் இங்கு வெகு விசேஷமாக பூஜைகள் நடைபெறும். 4 கால பூஜைகள் நடைபெறும். காலை 6 மணிக்கு, 10 மணிக்கு, மதியம் 12 மணிக்கு, விடியற்காலை 4 மணிக்கு இங்கு பூஜைகள் நடைபெறுது. சிவராத்திரியின் பொழுது இங்கு வந்து பூஜைகளில் கலந்துக்கிட்டோம் அப்படின்னா பல நன்மைகள் நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம கோவில்கிட்ட வந்துட்டோங்க. இங்கே ஒரு பெரிய மணி இருக்குது. மேலேருந்து பார்க்கும்பொழுது இந்த இடம் ரொம்பவே அழகாக தெரியுது. இங்கே நந்தி தேவர் இருக்காரு. இந்த நந்தியின் சிற்பம் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. கழுத்தில் இருக்கிற மணிகள், அலங்காரங்கள் எல்லாமே ரொம்பவே நல்லா இருக்குது. ஆனால் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் கருவறைக்கு முன்பு உள்ள நந்தி தேவர். இங்கே நம்ம நந்தி தேவரை தரிசனம் பண்ணிக்கலாம். இத்தல மூலவர் எம்பெருமான் ஈசன் பசுபதேஸ்வரர் என்ற திருநாமத்துடன் இங்கு குடிகொண்டுள்ளார். பசுபதேஸ்வரர் அருமையாக இங்கு காட்சி தருகின்றார். இங்க நம்ம சுவாமியை தரிசனம் பண்ணிக்கலாம். எல்லாம் வல்ல எம்பெருமான் ஈசனே போற்றி போற்றி. சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய. 5 திங்கட்கிழமை பால் அபிஷேகம் செய்து மாலைகள் சாற்றி வழிபட்டால் திருமணத்தடை, குழந்தை பாக்கியம், வேலையின்மை, இழந்த அனைத்தையுமே மீட்டுத் தரும் ஒரு அற்புதமான சிவலிங்கத்தை இப்போ நம்ம தரிசனம் பண்ணோம். பல மக்களின் குல தெய்வமாக இங்கு உள்ள ஈசன் விளங்குறாரு. கருவறையை இப்போ நம்ம தரிசனம் பண்ணிட்டு கோவிலை சுற்றி வலம் வந்துக்கிட்டு இருக்கோம். இந்த கோவிலும் இந்த மலையும் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thank
இந்த கோவில் ரொம்பவே அழகாக அமைதியாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை வந்து பாருங்கள். கோவிலுக்கு வர்றதுக்கான சரியான வழியை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க பார்த்து பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.